இது எங்கே நடந்ததுன்னா ஆந்திராவில் தான் நேற்று. என்னன்னா இந்த மாங்காய் வந்து இப்போ சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், மல்கோபா மாம்பழமா மாம்பழம்னு பாட்டு வரும். ஆனால் ஆக்சுவலி மாம்பழம்லாம் கிருஷ்ணகிரியிலேருந்து தான் போகுது. கிருஷ்ணகிரியில் தான் பயங்கரமான மாம்பழம் அதிகம். அதே மாதிரி இங்கே ஆந்திராவில் நான் இருக்கிற இடத்துல பெரிய மாங்காய் மண்டி மார்க்கெட்டே இருக்குது. இங்கே ஒரு பெரிய அந்த பல்ப்பு, அந்த ஜூஸ்லாம் எடுத்து பண்ணுற ஜூஸ் ஃபேக்ட்ரியே இருக்குது. விலை இல்லை அப்படின்னு ஒரு 2-3 வருஷமாக விலை இல்லை, விலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம்னு தெரியல. விலை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கவர்மெண்ட்டு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி 7 ரூபான்னு பேசியிருக்குது கேஜி. அப்புறமேல என்ன காரணமாக தெரியல, அதிகமான உற்பத்தி இருந்ததுனால வந்து 3 ரூபான்னு பேசி கொடுத்துக்கிறாங்க. அதாவது கொடுத்தாங்களா? என் நண்பர் சொல்கிறார், 5 ஏக்கரா இருக்குது அவருக்கு வந்து மாங்காய் தோப்பு போட்டிருக்காரு. அவர் வந்து ஐயோ கவர்மெண்ட்டு கொடுக்குற 5 ரூபாயாவது 3 ரூபாயாவது வாங்கியிருக்கலாமே, நான் 1 ரூபாய்க்கு கொடுத்துட்டேனே அப்படின்றாரு. ஏன்னா அதுவாவது கொடுத்துருக்குறாங்களா அப்படின்றாரு. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த எதிர்கட்சிக்காரங்க வந்து கிளப்பிவிட்டு, பிரச்சனை கிளப்பிவிட்டு இவங்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்க. என்னான்ட்டு இந்த தலைவலி கொடுக்குறது சிஎம்க்கு. இதுக்கு முன்னே இந்த சிஎம் ஆளுங்கெல்லாம் வந்து இவருக்கு வந்து இப்போ தலைவலி கொடுக்குறாங்க, தூண்டி விட்டு, விவசாயிகளை தூண்டி விட்டு. இது சந்திரபாபு நாயுடு இப்போ இருக்கிற சிஎம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். அவர் வந்து 2-3 ட்ரிப்பு சிஎம்மாக இருக்கிறாரு. ஒரு டைம் அவருக்கு பாம்பு பிளாஸ்டிங் வச்சுட்டாங்க, திருப்பதியில் வெடி வச்சுட்டாங்க, தப்பிச்சிட்டார் அவர். எதுக்கு சொல்ல வரேன்னா, அதுக்கு ரெண்டாவது டைம் சிஎம்மாக இருக்கும்போது வந்து இவர் ஃபேமிலி பற்றி எதை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தார். நான் வந்தால் சிஎம்மாக தான் இந்த சட்டசபைக்கு வருவேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வைராக்கியம். அதே மாதிரி ரொம்ப போராடினார், 5 வருஷம் போராடினார், சிஎம் ஆகிட்டார். 170 சீட்டில் 160 சீட்டு வந்து ஜெயிச்சிட்டார். எப்படி இருக்கும்? அதாவது இந்த சின்ன சின்ன விஷயத்துக்களை எதுக்காக இதை கம்பேர் சொல்கிறேன்னா, அந்த சூசைட் பண்ணிக்கிறாங்க பாரு, குடும்பத்தோட தொழில் நஷ்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு பேப்பரில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட 4 பேருமே அவுட்டு. ஏங்க தொழில் நஷ்டம் ஆச்சுன்னா பிள்ளைங்கள பாவம், அதே குழந்தைங்கள எதுக்குங்க சாவடிக்கணும்? அதுங்களை விட்டுட்டு நீங்கள் வேணால் 2 பேரும் போய் சேருங்க. குழந்தைங்க பாவம் ஏதாவது கேட்டால் அது அனாதை ஆகிடும், அப்போ விட்டுட்டு செத்துவிட்டான்னு சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் பச்சிளம் குழந்தைங்க எதிர்காலத்தை என்னென்னு கூட தெரியாமல் பாவம் அப்படியே உயிர் நீக்குது இல்லையா? அதனால் வந்து சிஎம் கம்பேர் பண்ணும்போது நம்மள அவனும் மனுஷன் தானே, அவர் எப்படிங்க பொறுமையாக இருக்கிறாரு?